கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் அவருடைய இரக்கமும் அவருடைய அன்பும் தயவும் உங்கள் வாழ்க்கையில் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. இன்றைக்கும் நாம் மனம் திரும்புதல் அனுபவத்தை குறித்து நாம் சற்று தியானிப்போம் பிரியமானவர்களே. ஏன்னால் அதுதான் நம் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. இயேசு கிறிஸ்து காலத்திலிருந்து, மோசே காலத்திலிருந்து, அப்புறம் இது புதிய ஏற்பாட்டில் யோவான் ஸ்நானன் காலத்திலிருந்து அவங்க சொல்கிறதெல்லாம், இதோ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இந்த வாரம் எங்கள் ஆலயத்தில் எங்கள் பாஸ்டர் சொன்னார், கடைசி காலம் வந்துருச்சின்னு சொல்லி வேதத்தில் போட்டிருக்கு. அப்படி பார்க்க போனால் இப்போ நம்ம வாழ்கிறது கடைசி நிமிடங்களில் இருக்கோம். ஹல்லேலூயா. அப்போ காலம் கடந்து விட்டது. ஆண்டவர் எப்போ வேணால் வந்துடலாம். ஏன்னா காலங்கள் அதுபடி தான் யுத்தங்கள் செய்திகளை பார்க்குறோம், நில அதிர்ச்சிகளை பார்க்குறோம், அன்பு தணிகிறதை பார்க்குறோம். அப்போது ஆண்டவர் சொன்ன அடையாளங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போது அந்த நாம் மனம் திரும்பி நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். ஒரு நாம் மனம் திரும்பலைன்னா நிச்சயமாக தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியாது பிரியமானவர்களே. முதலாம் உயிர்த்தெழுதல்ல நாம் பங்கடைய வேண்டுமானால் மனம் திரும்புதல் மிகவும் அவசியம். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் அதுதான் மனம் திரும்புகிற அவசியம். இதுக்கு முக்கிய உதாரணம் ஒரே ஒருத்தர் மட்டும் நம்ம இன்னைக்கு வேதத்தில் பார்ப்போம். சகேயு என்ற மனிதன் ஒரு ஆயக்காரன். ஆயக்காரன்னா டாக்ஸ் கலெக்டரான். அவர் என்ன பண்ணியிருப்பார்? அநியாயம் பண்ணியிருக்காரு. ஒன்றுக்கு நாலு மடங்கு டேக்ஸ் வாங்கியிருக்கிறாரு. அநியாயமாக அவர் வந்து பணத்தை பறிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி தவறு செஞ்சு செஞ்சு நிறைய பணத்தை, மிகுந்த ஐஸ்வர்யமானான். ஏன்னா ஜனங்கிட்ட இருந்து பணத்தை திருடி திருடி எடுத்து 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 இப்போ டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறான். ரெண்டு மடங்கு கலெக்ட் பண்ணிட்டு ஒரு மடங்கு கவர்மெண்ட்டு கட்டிட்டு இவர் ஒரு மடங்கு வச்சுக்கலாம்ல, மூணு மடங்கு வாங்கிட்டு ஒரு மடங்கு கொடுத்துட்டு இவர் வச்சுக்கலாம்ல. அப்படி வச்சு வச்சு வச்சிருக்கலாம். அப்படி வச்சு அதிகமாக இவர் வந்து ஐஸ்வர்யவானாக இருந்தார். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடனே அவர் எப்படியோன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் பார்க்க போகிறார். இவருக்குள்ள நான் இருக்கிறதுனால மரத்து மேலே ஏறி பார்க்குறாரு. அப்போ அவரை பார்த்து விட்டு இயேசு சொல்லுகிறார், சகேயுவே, இன்றைக்கு, இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, இன்றைக்கு நான் உன் வீட்டுக்கு வரணுன்றார். கீழே குதிச்சு ஓடி வந்து சந்தோஷமாக அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோடனே இயேசு கிறிஸ்து அவர்கிட்ட சத்தியத்தை சொல்கிறார். அப்போது அவர் என்ன சொன்னாராம் தெரியுமா? நான் என் சொத்துல பாதிய ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன் அன்றைக்கே.
எப்ப கேட்டாரோ அடுத்த செகண்ட் இயேசுட்ட சொல்றாரு, நான் என்னோட சொத்துல ஆஸ்தியில பாதியை ஏழைகளுக்கு கொடுத்துறேன். நான் யார்கிட்டனாலும் அநியாயமா வாங்கியிருந்தேன்னா வாங்கியிருக்கிறதெல்லாம் நாலு மடங்கா நான் திருப்பி கொடுத்துட்றேன். இதுதான் பிரியமானவர்களே மனம் திரும்புறது. ஹல்லேலூயா. அப்போ இயேசு என்ன சொல்றாரு? இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா. மனம் திரும்பி மனம் திருந்தி எடுக்கிறது தான் ஞானஸ்நானம். சும்மா எடுக்கிறது இல்லை, யாரோ சொன்னாங்கன்னு எடுக்கிறது இல்லை. இயேசுவை நல்லா அறிந்துக்கணும். இனி இதுதான் ஜீவனுள்ள தேவன்னு தெரிந்து கொள்ளணும். அப்போ நம்ம பாவங்கள், ஐயோ இனிமேல் நான் பாவமே பண்ணக்கூடாது, நான் பரிசுத்தமாக மாறணும், இயேசுவின் நாமத்தினால என் பாவங்கள் கழுவப்படணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து ப பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து வரணும். பிரியமானவர்களே, இந்த மனம் திரும்புதல் ஒவ்வொரு வாழ்க்கை ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் மிகவும் அவசியமானது. சும்மா சின்ன குழந்தையில தண்ணி தலையில தண்ணி தெளிக்கிறது ஞான ஸ்நானம்னு சொல்றது அல்ல. ஞானம் வந்த பிறகு எடுப்பது தான் ஞான ஸ்நானம். ஞானம் வரணும். கர்த்த ஞானம்னா என்ன? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். சின்ன குழந்தை, விவரம் தெரியாத குழந்தை, ஒரு வயசு குழந்தை கர்த்தருக்கு பயப்படுமா? அது பாம்புக்கே பயப்படுது, பக்கத்தில் வந்தால் பிடிச்சி இழுத்துரும், அதுக்கு தெரியாது. அப்போது ஒன்றுமே தெரியாத நேரத்தில் எடுக்கிறது ஞான ஸ்நானம் அல்ல. ஞானம் வந்த பிறகு எடுக்கிறது தான் ஞான ஸ்நானம். இயேசு கிறிஸ்து எத்தனை வயசுல ஞான ஸ்நானம் எடுத்தார்? முப்பது வயசுல எடுத்தார். அவர் தேவன், பரிசுத்தம் உள்ளவர். அவர்தான் தேவகுமாரன், மனுஷகுமாரனாய் வந்தார். அவர் முப்பது வருஷத்துல தான் ஞானஸ்நானம் எடுத்தார். ஆனால் அவர் மனம் திரும்பணும்னு அவசியம் இல்லை. இப்போதைக்கு இடம் கொடு, ஏன்னா அவர் அதை ச அதை செய்யணும். ஏன்னா மனுஷனை பிறந்துட்டார்ல. அப்போ ஒவ்வொருவரும் இப்படி செய்ய வேண்டியன்றதுக்கு மாதிரியாய் அவர் செய்தார். நம் வாழ்க்கையில் மனம் திரும்புறது மிகவும் அவசியமானது பிரியமானவர்களே. இதுக்கு முன்னாடி ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்றாருல, அப்போ ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அவன் அநியாயமா வாங்கியிருக்கான், இனிமேல் அவன் வாங்க மாட்டான் இல்லையா? ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்காதபடி இருதயத்தை அடைச்சி வச்சிருந்தான். ஆனா இன்னைக்கு பாதி சொத்தை நான் கொடுத்துட்றேன்ட்டான். இதுதான். இப்படி நாம் மனம் திரும்புகிறதுனால் மறுரூபமாகிறோம், புதிதாய் மாறுகிறோம். இந்த ஒரு நிகழ்வு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் வந்தாதான், அதாவது கி கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிறிஸ்து பிறப்பதற்கு பின்புன்னு வந்தது இல்லையா வரலாறு, சரித்திரம். அது போல நம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் அந்த ரட்சிப்பு, மனம் திரும்புதல் அனுபவம் வரும்போது, மனம் திரும்புவதற்கு முன்பு, மனம் அந்த ரட்சிப்புக்கு பின்பு கட்டாயம் நம் வாழ்க்கையில் வேண்டும் பிரியமானவர்களே. மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பினாதான், மனம் திரும்பினா திரும்பி மறுரூபமானதான் நம் பரலோகத்தில் தேவனோட ராஜ்யத்துக்குள்ள நாம் சந்தோஷமாய் அவரோட நாம் வாழலாம்.
அதனால இன்றைக்கு வேதத்தை நாம் வாசிக்கும்போது அப் அந்தந்த வசனங்களுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நாம் மனம் மாற வேண்டும். நம் மனம் ஒவ்வொரு நாளும் மாறணும், டக்குன்னு இல்லை, புதிதாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எது வரையிலும் ஆண்டவர் வருகை மட்டும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செஞ்சுட்டு போட்டுன்றாரு. அப்போ நம்ம பரிசுத்தம்னு சொல்லி இன்னைக்கே ஒரே நாள்ல அது நடக்கிறது இல்லை. தேவன் வருகை மட்டும் பரிசுத்தமாகணும். ஒரு விஷயத்துல நம்ம மாறினோம்னா திருப்பி அந்த விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. டிவி பார்க்க மாட்டேன், சீரியல் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்தாச்சுன்னா திருப்பி நம்ம அதுக்குள்ள போகக்கூடாது. ஹல்லேலூயா. மனம் மாறுறது. நிறைய பேர் பொருத்தனை பண்ணுவாங்க, எனக்கு இது வேண்டாம், என் கடவுளுக்குள்ளே வந்தவொடனே அவரே நடத்துவார், ஆவியானவரே நடத்துவார், இது தப்பு, இது தப்பு இல்லை, எது தீமைன்னு தெரிஞ்சதோ அதை விட்டு விலகுவது தான் மனம் திரும்புறது. நம்ம தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ தெரிஞ்சிருச்சு, இப்போ நம்ம மனம் திரும்பிடணும். ஹல்லேலூயா. தப்புன்னு தெரியாத வரைக்கும் பரவாயில்ல, ஆண்டவர் மன்னிக்கிறாரு. தெரிஞ்ச பிறகு அதை நம்ம பண்ணக்கூடாது. மனம் திரும்புதல் மிக மிக அவசியம் பிரியமானவர்களே. இன்றைக்கு சகேயுவுக்கு சொன்னது போல, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொன்னது போல, ஆம் பிரியமானவர்களே, நாம் வேதத்தை நாம் வாசிக்க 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 ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்பி மனம் திருந்தி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படி நடத்துவாராக, நம் ஒவ்வொருவரையும் அப்படி நடத்துவாராக. God bless you.